அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பலத்தே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்க. அன்பார்ந்த என் சிவ சொந்தங்களே, என் தமிழ் சிவ சொந்தங்களே, எல்லோருக்கும் பிரம்மஸ்ரீ வீரப்பன் அடியேன் வணக்கம். இப்போ நான் வந்து சில மக்கள்லாம் என்னை யூடியூப்பில் கேட்குறாங்க, ஃபோன்லேயே கேட்குறாங்க, ஐயா 5000 கொடுத்து 500 ரூபா கொடுத்து 1500 கொடுத்து எங்களால் சோசியம் பார்க்க முடியாது சாமி, ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும், எங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சிம்பிளாக வராது. முதல்ல வந்து ஜோதிடம் என்பது சகுனம் நிமித்தம். நம்ம பாரம்பரிய தாத்தாக்கள் பாட்டிகள் எல்லாமே கையாண்டது சகுனம் நிமித்தம். நிமித்தம் என்பது இன்றைக்கி நடக்கணும். இன்றைக்கி வந்து நான் வந்து ஐயா எங்கள் நண்பர் வந்து சேலம் பேர் அன்பு, பேர் அன்பு எடிட்டர். எடிட்னா அந்த எனக்கு வந்து அப்பப்போ இதெல்லாம் இந்த ஷூட் எடிட் பண்ணி எடிட் பண்ணுறது அவர் தான். அவர் ரொம்ப நாளாக நான் வாங்க வாங்கன்னு சொல்லி அவர் வரலை, இப்போ வந்தார். என்ன காரணம்? அதான் நிமித்தம். 2-3 மாதமாக கூப்பிட்றோம் இல்லை, இன்றைக்கி அவரே வரான்னா இதுக்கு பேர் தான் நிமித்தம். தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். நிமித்தம்னா இறைவன் அனுமதிக்கிறான்ற அர்த்தம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லி தான் அவர் நான் சுட்டி காட்ட சொல்கிறேன். இறைவன் அனுமதிக்கிறான்னா இப்போ இன்றைக்கி இந்த ஷார்ட் எடுக்கலாம், இன்றைக்கி இறைவனோட அவர் அன்பு சார் ரெடியாக இருக்காங்க, வாங்க கேமராமேன்லாம் ரெடியாக இருக்காங்கன்னு கூப்பிட்றாரு. அப்போ வந்து நிமித்தன் பேர். ஒரு காரியம் நடக்குன்னா முன்கூட்டியே நம்மளுக்கு தகவல், அதுக்கு பேர் நிமித்தம். சகுனம், போகிற இடம் நம்மளுக்கு எந்த தடையும் இல்லாமல் போகிற குறுக்கு வழியில் எந்த சகுன தடையும் இல்லை, அதுக்கு பேர் சகுனம். இது முதல் சப்ஜெக்ட். நான் பார்க்கல, இது நம்ம 2000 5000 வருஷத்துக்கு முன்னே நம்ம தாத்தா பாட்டி நம்ம முன்னோர்கள் பார்த்தா அன்றைக்கி இந்த ஜோதிடம்லாம் கிடையாது. இந்த ஜோதிடம், இந்த கைரேகை, எண் கணிதம், சாஸ்திரம், இந்த வாஸ்திரம், வெத்தலை பிரசன்னம், சோழி பிரசன்னம், சாமங்கோல் பிரசன்னம், இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் மனுஷனாக பார்த்து அவன் அறிவுக்கு தகுந்த மாதிரி அவன் அவன் கண்ணை மூடின்னு உட்காந்தான். இறைவன் எல்லா ரூபத்திலையும் இருக்கிறார். அவர் ஒன்றில் செயல்படலை. விஞ்ஞானத்தில் போகிறாரு, அணுகுண்டில் போகிறாரு, ராக்கெட்டில் போகிறாரு, விமானத்தில் போகிறாரு, புல்லட் ரயிலில் போகிறாரு. இவரெல்லாம் அவர் வேலை தான். இது அனைத்தும் யாரு கிடையாது, நம்ம அப்பா சிவனுடைய வேலை தான். அவர் தான் இது அனைத்தும் செயல்படுறதுக்கு மூலப்பொருளாக இருக்கார். அப்போ மூலப்பொருள் என்ன? அவனுடைய அறிவு. அறிவு தான். அப்போ அவர் என்ன உலகத்தில் பூமியில் எல்லாத்தையும் விட்டார்.
தானியத்துலேருந்து நவரத்னம், தங்கம், வெள்ளி, பவுனு, காசு, பணம், தண்ணி, பெட்ரோலு சகலத்தும் பூமியில் இருக்குது. வேறு என்ன, மரம், செடி, கொடி அனைத்தும் பூமியில் விட்டார். அவர் ஒன்றே ஒன்று எடுத்து போய்க்கிறது என்னென்னா அறிவு மட்டும்தான் அவர்கிட்ட இருக்குது. அவர் கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று. நீங்கள் வந்து கோயிலில் போன என்னென்னு வேண்டுவ, நான் போய் ஒரு காணி நிலம் வாங்கணும், ஒரு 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 10 கோடி ரூபா சம்பாதிக்கணும், எனக்கு ஒன்று அருள் கொடுக்கணும், விநாயகரே நான் 108 தேங்காய் உடைக்கிறேன், நான் இந்த மாதிரி சூறக்காய் உடைக்கிறேன், பாத பிரதிஷ்டை வேணாம், அங்கே பிரதிஷ்டை இது வேண்டிக்கிறது வந்து இது வந்து பொதுவாக வந்து எல்லோரும் வேண்டிக்கிறது. ஆனால் இறைவன்கிட்ட அது கிடையாது. அவர்கிட்ட என்னன்னு கேட்டால் அவர் எடுத்து போய்க்கிட்ட அறிவு. நீ கேட்கறது அறிவு தான் கேட்கணும். எனக்கு இதுக்கு நிலம் கொடு, பூமி கொடு, இதெல்லாம் உன்கிட்ட கொடுத்துக்கிறாரு. புரியுதா? அவர்கிட்ட இல்லாத, நீ உன்கிட்ட இல்லாத அவர்கிட்ட இருக்குது. அதுதான் அறிவு. அந்த அறிவுன்னா என்ன? பிரபஞ்ச பேராற்றல் ஒளி ஒளியாக இருந்து, ஒளி ஒளி, மறுபடியும் சொல்கிறேன், ஒளி ஒளி. இப்போ வெளிச்சம் அடிக்குது, இப்போ லைட்டு போட்டுக்கிறாங்க, என்னை சுற்றி லைட்டு அடிக்குது, நான் பேசுகிறத போல ரெக்கார்டுது. அதுக்கு தான் ஒளி ஒளி. வேறு ஒன்று ரெண்டு ரூபத்தில் இருக்காது. இருட்டு வெளிச்சம், ஆண் பெண், நல்லது கெட்டது, புரியுதா? இப்படி பல ரூபத்தில். அப்போ இறைவன் எதில் இருக்கான்னு எல்லாத்துலேயும் இருக்காது. எது இது இது தாண்டது கிடையாது. ஜடப்பொருளிலிருந்து இயக்கிற பொருள் வரைக்கும் அனைத்துலையும் இருக்கார். அப்போ என்ன பண்ணுறான்னா இறைவன் அவன் புத்திக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி உள்ளே வந்து செயல்படுறாரு. நீ என்ன நினைக்க, உனக்கு துணை நினைக்கிறேன்பா, நல்லது என் வழிக்கு வந்தனா அவர் வழிக்கு போனால் அவர் வழிக்கு இட்டுவார். அவர் எந்த வழிக்கு கூப்பிட்றாரு அவர் வழி போகணும். உன் வழிக்கு நான் அவர் வழிக்கு உன் வழிக்கு வருவார். கொலை பண்ண போறியா, துணையாக இருப்பார். வீரபத்தின கூட வீரத்தை பராக்கிரம உத்தரமூர்த்தியாக வருவார். ஆனால் தண்டனை கொடுக்கும்போது உணங்கிக்குவார். நான் என்ன சொல்கிறேன்னா அந்த வழிக்கு போகாத, இறைவனை நியாயமான வழிக்கு, தர்மத்து வழிக்கு, தர்ம வழியில் எப்படி செயல்படணும் அது மாதிரி சொல்லிட்டா இறைவன் நம்மளுக்கு எந்த நேரமும் உறுதுணையாக இருப்பார். அதில் எந்த விதமான சந்தேகம். நீ அனாதியான அதர்மத்துக்கோ அக்கிரமத்துக்கோ போகிறேன்னா இறைவன் வரமாட்டார், வதங்கிடுவார், வருவார், விட்டு போவார். வழியில் மறுபடியும் வழியில் விட்டு இதை வரமான்னு சொல்லிட்டு போய்க்கினே இருப்பார். துணைக்கு வரவன் வருவான், இதை வரேன், எங்கள் வீட்டில் ஃபோன் பண்ணுறாங்க, நான் உடனே போய் பார்த்து வரணும்னு சொல்லிட்டு வரமே கிளம்பிடுவார். அதனால் எல்லோரும் இறை சக்தி எல்லாருக்கிட்டே இருக்குது. விஞ்ஞானிக்கிட்டே இருக்குது. விஞ்ஞானி அப்துல் கலாம் ஐயா கிட்டே இருந்தது, அணு ஆராய்ச்சி பண்ணார். அம்பானி கிட்ட இருக்குது, பொருளை சம்பாதிக்கிறதுக்கு பண்ணுறாரு. அதானி கிட்ட இருந்து பொருளை சம்பாதிக்கிறதுக்கு பண்ணுறாரு. புரியுதா? இந்த மாதிரி சிவ ராமன் பாட்டு, ராமன் இருக்கார், பெரிய மேதை, ஜோதிட மேதை, அவரு ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணார். கேபி சிஸ்டம் கிருஷ்ணமூர்த்தி பத்தாவது தஞ்சாவூர் ராஜா கிருஷ்ணமூர்த்தி இருந்தார், கேபி சிஸ்டத்தை உருவாக்குனார். இப்போ சமயத்தில் அவங்கெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், உனக்கு தேவையானது கேளியா, தேவையில்லாத அவர்கிட்ட கேட்காத. உனக்கு என்ன வேணும் நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. நீ ஒன்றும் உறுதியிட்டு பாஸ் பண்ண போனால் படிச்சு டாக்டர் படிக்க போனால் டாக்டர் படிக்கணும், பரிசு எழுத கட்டாயம் கொடுப்பாரு. நீ அதை இதுலேயே அதுலேயும் காலை சேத்துலையும் சோத்துலையும் காலை வைக்காத, ஆற்றுலையும் சேத்துலையும் காலை வைக்காத. உறுதியாக இருந்தால் கட்டாயம் கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாருன்னா அதுக்கு சில வரமுறை இருக்குது. ஒன்றும் சொல்கிறேன் புரிஞ்சுக்க. என்னடா எல்லாத்துக்கும் நம்ம தெரிஞ்சால் நீ புரிஞ்சுக்கோ, தெரியல என்கிட்ட வா.
வாசி பிடிச்சின்னா வச உதாரணத்துக்கு எடுத்தோன்னா கடப்ப சச்சிதானந்த சுவாமி எழுதின புக்கு ஒரு புக்கு என்கிட்ட இருக்குது. அது என்ன புக்குன்னா ஜீவ பிரமைக்கு வேதாந்த ரகசியம். ஜீவனா உயிர், பிரமைக்கு பிரம்மன்னா வெட்டவெளி. இதுக்கு ரெண்டு உள்ள கனெக்ஷன் எப்படி இருக்கும், அதுக்கிட்ட எப்படி இருக்கணுன்றத பூரா அந்த புக்கில் எழுதிக்கிறாரு. அன்னைக்கு வந்து நான் 10 20 40 50 வருஷத்துக்கு முன்னே பழைய புக்கு அது. அதில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துக்கிறாரு. அவர் என்னன்னு கொடுத்துக்கிறாருன்னு கேட்டால், இறைவனை எந்த சூழ்நிலை எப்படி வேணாலும் அடையலாம். நீ காலியாக போ, வெறும் டம்பளாக இருப்போ, நீ விளக்கு வெறும் மறுபடியும் இப்போ சொல்கிறது என்னன்னு கேட்டினா, உன் கர்மாவை பூரா ஒழிச்சிட்டு போனால் தான் அங்கே கிடைக்கும். கர்மானா என்ன? இதுக்கு முன்னாடி பிறவி எடுத்தா அந்த கர்மாவை எப்படி ஒழிக்கணுன்றத ரகசியத்தை மட்டும் வாங்க இங்கே நான் சொல்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் கருத்து அவங்கவுங்க மாதிரி சொல்கிறாங்க. அதேமாரி இந்த கர்மாவை ஒழிச்சிட்டு போனால் கட்டாயம் உனக்கு இப்போ நல்ல நேரம் தான் உங்களுக்கு எல்லா வசதியும் கொடுப்பான் இறைவன். காசு பணம் இப்போ வந்து பெரிய முதலமைச்சர் இருக்கார் ஸ்டாலின், அவங்க பூர்வ ஜென்மத்தில் அவங்க அப்பா தாத்தா செஞ்ச பொண்ணு இன்றைக்கி மந்திரியாக இருக்கார். அதேமாதிரி கலைஞர் ஐயா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க, ஜெயலலிதா, இவங்கெல்லாம் இருந்தாங்க அரசியலில். பூர்வ ஜென்மத்தில் புண்ணிய பணம் ஆத்மா தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அரசியலில் வந்து நல்லது கெட்டது கலந்துருக்கும், அதில் போய் நாம் அதை எடுத்துக்கூடாது. அந்த மாதிரி இறைவன் நம்மக்கிட்ட கொடுக்கும்போது நல்லதும் கொடுப்பாரு, கெட்டதும் கொடுப்பார். நாம் நல்லது மட்டும் எடுத்து கெட்டதை ஒதுக்கணும். அதனால் வாங்க நேரடியாக உங்களுக்கு என்ன வேணும்னு பிரசன்னம் பார்க்குறது, சோழி பிரசன்னம் இருக்குது. ஒரே சீட்டு தான், ஒன்றும் பெரிய சீட்டெலாம் கிடையாது. சோழி பிரசன்னம் பார்க்குறதுக்கு எப்படி பார்க்குறன்ற முறை இந்த நான் ரொம்ப சுருக்கி கொடுத்துட்டேன், ரொம்ப விரிவாக புக்கெல்லாம் போடல, விரிவாக கொடுத்துட்டேன். இதில் எப்படி பார்க்கணுன்னு அப்படின்றத விவரம் கொடுத்துக்கிறேன். என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், சோழி பிரசன்னம் பார்க்கும் முறை முதல்ல விநாயகர் வழிபாடு, ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு, மூணாவது இஷ்ட தெய்வம் உனக்கு பிரியமானது, நாலாவது அம்மா அப்பா தாத்தா முன்னோர்கள் வழிபாடு, அஞ்சாவது யார் குருவாக இருந்தாலும் வாத்தியார். உனக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லி கூட வாத்தியாரும் குரு தான். அதனால் நாங்கள் தான் குருவாக இருக்கணும்னு நாங்கள் சொல்லவில்லை, ஒரு குரு. ரெண்டாவது 12 சோழி, அந்த 12 சோழி இருக்குது. அந்த 12 எந்த சோழி நாங்கள் தேர்ச்சி பண்ணி வச்சுக்கிறோம். அதில் சோழியில் பல விதமாக இருக்குது ஐயா. லட்சுமி சோழி இருக்குது, விதவிதமான சோழி இருக்குது. எந்த சோழி பார்க்கணுன்றதை நாங்கள் தேர்ச்சி பண்ணி வச்சுக்கிறோம். அதெல்லாம் ரகசியமாக வைக்கப்பட்டது. 12 சோழி எடுத்துங்க. முதல்ல வந்து பாலில் ஊற வைக்கணும் ஒரு 2 மணி நேரம். ரெண்டாவது இளநீர், மூணாவது பன்னீர், நாலாவது எலுமிச்சம்பழம் சாற்றில் பஞ்சகவ்யம், இதெல்லாம் ஊற வச்சு சுத்தி பண்ணி அலம்பி எடுத்துக்கணும். ஒரு 7 நாள் விரதம் இருக்கணும். 7 நாள்னால் ஒரு வேளை சாப்பாடு எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோமோ அதேமாதிரி 7 நாள் விரதம் இருக்கணும். 7 நாள் விரதம் இருந்து ரெண்டு வேளைனா திரவப்பொருள் டீ காப்பி மோர் பன்னீர் இது இளநீங்களையும் சாப்பிடலாம். மதியானம் மட்டும் ஒரு வேளை சாப்பாடு. ஒன்றும் ஐயப்பன் கோயில் இருந்தால் அதே தான், வேறு ஒன்றும் கிடையாது. சுத்தபத்தமாக குளிச்சுட்டு 2 வேளையும் குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். அதில் நான் கேட்டால் நேரடி அதுக்கு அந்த உச்சி சோதி பண்ணுறதுக்கு என்ன மந்திரம் என்கிட்ட இருக்குது, அதை விரும்பப்பட்டவங்களுக்கு நேரடி சொல்ல, இதில் நான் சொல்லலை.
கோச்சிக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் சிலதெல்லாம் இது ஏன்னா இதை விளைபொருள் ஆக்கிறாங்க. இதை இந்த வீட்டுக்கு பார்க்குறவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் அவன் எடுத்து நான் தான் பண்ணுறேன்னு பண்ணுறான். அதனால் நான் அதை விளம்பரம் சொல்லலை. இதை 7 நாள் விரதம் வந்து முதல் சோழி போட்டு பார்க்கணுன்னா முதல்ல அப்போ சோழி போட்டு நீ உனக்கு தேவை என்ன தெய்வத்தை வணங்கி போயிட்டு பார்த்தோம்னா ஒன்று வந்து நிமிர்ந்தால் காரியம் நடக்கும். ஒன்று சோழி நிமிர்ந்தால் நினைத்த காரியம் நடக்கும், செல்வம் பெருகும், உறவுகள் கூடும், நன்மை தரும். இது ஒரு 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 12ல் 1 நிமிர்ந்தா. 2 நிமிர்ந்தால் நினைத்தது நடக்காது. பழனி முருகன் வழிபாடு தேவை. சீக்கிரம் எதுவும் தடைபடும், எந்த வேலையும் லேட்டாகும், காணாமல் போனவர்கள் கிடைக்க நாளாகும், கோர்ட்டு கேஸு முடியாது, வெங்கடாஜலபதி வணங்குவோம். இது வந்து ரெண்டு ஜோழி நிமிர்ந்தா. 3 சோழி நிமிர்ந்தால் நினைத்த காரியம் தாமதமாக நடக்கும், எதிலும் நஷ்டம் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், ஏவல் பில்லி சூனியம் இருக்கும், வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது, துர்க்காதேவி வழிபாடு. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு கேட்டேன், இப்போ நீ போய் சோதிச்சு போனா ஒரு 500 ரூபா ஒரு தினம் கூலிக்கு போகிறான், 500 ரூபாய்க்கு தான் வேலைக்கே போகிறான். அவன் போய் 500 ரூபா கொடுத்து சோதிச்சு பார்க்க முடியுமா? கஷ்டம் தானே. அதனால் இந்த பிரச்சனை ஒரு 100 ரூபா கொடுத்தா போதும். 100 ரூபா கொடுத்தா வாழ்க்கைக்கு தேவைன்ட்டு அந்த சோழி பிரச்சனை எளிமையான முறை சொல்லலாம். 4 நிமிர்ந்தால் நன்மை நடக்கும். வீடு, தாய், வாகனம் வாங்குறதுக்கு மகாலட்சுமி அருள் கிடைக்கும். ஆயுள் தீர்க்காயுசு, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணணும். அப்போ அது நாடு நிமிர்ந்து அதுக்கு நிமிர்ந்த போய், ஏன்னா சோழி பிரசனம் அன்னன்னைக்கு பார்க்குறது. மறுபடியும் நீ வருஷக்கணக்கில் கேள்வி கேட்டு போகிற. இன்றைக்கி 24 மணி நேரம் இன்றைக்கி கேட்டேன்னா இந்த 24 மணி நேரத்தில் என்ன பண்ணலன்னா அதை தான் அந்த பிரசன்னம் பார்க்க சோழி பிரசன்னம்னு சொல்கிறது. நீ வருஷமாக எனக்கு கல்யாணம் நடக்குமா, அதில் வருஷம்னா ஜாதகத்தை பார்க்கணும். ஓகேவா? 5 நிமிர்ந்தால் என்ன நடக்கும்? நினைத்த நடக்கும், நன்மையை தேடி வரும், நோய்கள் தீரும், பொருள் வரும், தெய்வ நம்பிக்கை ஏற்படும், குலதெய்வ அருள் வழிபாடு தேவை. இது 6 நிமிர்ந்தால் நினைத்த காரியம் நடக்காது, விதி விளையாடும், தற்கொலை எண்ணம் உண்டாகும், நம்பி ஏமாறுவீர்கள், சொந்த வீட்டிலிருந்தும் வாடகை வீட்டில் இருக்கும் நிலை உண்டாகும். இதற்கு ஆஞ்சநேய வழிபாடு தேவை. அடுத்தது 7 நிமிர்ந்தால் திருப்பதி ஏழுமலையான் துணை உண்டு. பூரண அருவாசி ஒரு லட்சுமி கடாட்சம், சௌக்கியமாக புள்ள பொண்டாட்டியோட ரொம்ப குதூகலமாக சந்தோஷமாக வாழ 7 நிமிர்ந்தால். 8 நிமிர்ந்தால் நன்மை நடக்காது, தீமை குறிக்கும், ஆபத்து, வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்பட நடக்கும், எந்த காரியத்திலும் எச்சரிக்கை தேவை, கவனக்குறைவாக இருந்தால் ஆபத்துக்கள் வரும். சூரியனை வணங்கும், வெள்ளருக்கு செடி வீட்டில் வளர்ந்தால் இந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். 9 நிமிர்ந்தால் நன்மை நடக்கும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீரும், தனம் பொருள் வாங்க நல்ல காலம், கோர்ட்டு கேஸ் இருக்காது. தனம் பொருள் வாங்க நல்ல காலம் இது, கோர்ட்டு கேஸு இருக்காது, நோய் தீரும், தொலைதூர பயணம் நடக்கும், ராமாயணம் படிக்கவும். இது மாதிரி நடந்தால் ராமாயணம் புக்கு இல்லை போட்டு கூட கேட்கலாம். ராமாயணம் கேஷ் விற்கிது, போட்டு கூட கேட்கலாம், தப்பு இல்லை. 10 நிமிர்ந்தால் நெருக்கடியான நேரம், வீண் பழி வரும், தன்னை நன்மை நடக்காது, பாட்டன் பாட்டி முன்னோர்கள் சாபம் இருக்குது, மனைவி எதிரி பகையாவார், மனைவி பகையாவிட நம்ம பிள்ளைய கூட நம்மளுக்கு பகையாவார், அதிகரிக்கும், பண பகை அதிகரிக்கும், பிரச்சனைகள் தீராது. இதற்கு குரு வழிபாடு நன்மை தரும். விநாயகர் மந்திரம் ஜபம் செய்யவும். உச்சி சகன மந்திரம் நிறைய விசாரமான இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணால் இது எப்போ பண்ணணும்னா ஒரு விநாயகர் கோயில், விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி இந்த மாதிரி நாளில் போயிட்டு வழிபாடு பண்ணலாம். இல்லை வந்து போய் பிரதோஷ நாளில் போய் வழிபாடு பண்ணலாம். 11 வந்தால் எண்ணிய காரியம் நடக்கும், உத்தியோகம் வேலை கிடைக்கும், விரும்பிய வேலை கிடைக்கும், சொந்த பந்தங்கள் கூடும் வரக்கூடும், நல்ல காரியம் நடக்கும், சக்தி பூஜை தேவி பூஜை செய்யவும். இதற்கு 12 வந்தால் பொருள் விரயம், பொன் பொருள் வராது, மரணம் ஏற்படும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த 12 மணி நேரம் ரொம்ப உஷாராக இருக்கணும். அந்த நேர காலம் பார்த்து எப்போ போகணும் எப்போ போகணும், ரொம்ப கவனக்குறைவாக இருந்ததுன்னா கட்டாயம் வந்து ஏதாவது விபத்துக்கள் எனக்கு வாய்ப்பு இருக்குது. 12 வந்தால் வேலை செய்யும், அதாவது எந்த அதாவது மரணம் ஏற்படும், எந்த வேலையும் செய்யாமல் இருக்கும். எப்படி கடமுனை எதையும் போகக்கூடாது, அமைதியாக வீட்டில் உட்காந்துக்கணும். அந்த மாதிரி இருந்தால் அன்னைக்கு ஒரு பொழுது தான். இது ஏன் சொல்கிறேன்னா இந்த வருஷ கணக்கில் பிரசன்னம் பண்ணும்போது அன்னைக்கு 24 மணி நேரத்துக்கு தான் இது. குலதெய்வ வழிபாடு, சுப்பிரமணிய வழிபாடு செய்யவும் இதுக்கு சுபம். ஏன்னு கேட்டால் இதை நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, இப்போ நீ வந்து எனக்கு சோசியம் பார்க்க முடியலையா, நான் என்ன பண்ணணும், நான் 500 ரூபா கொடுத்தா சோசியம் பார்க்கறதுக்கு என்ன, நீங்கள் தூரம் உங்கள் வீரப்பன் நீங்கள் இருக்கிறீங்க, பண்ருட்டியில் இருக்கிறீங்க, நான் அவ்வளோ தூரம் நான் வந்து இங்கே மதுரையில் இருக்கிறேன், நான் அவ்வளோ தூரம் வந்து மோடு எனக்கு என்னன்னு கேட்டால் இந்த சோழி இது தொடுகுறி சோசியன்னு ஒன்று இருக்குது, இதை நான் அனுப்புவேன். ஒரு குறிப்பிட்ட தொகை அனுப்பணும், உங்கள் அட்ரஸ் என்ன, இதை நேரடியாக அனுப்பிச்சு சோழி பிரசனம் சோழி பார்க்கறதுக்கு வருஷ பரம் பார்க்கறதுக்கு எல்லாமே டீட்டெயிலும் அனுப்பி வைப்பேன். விவரம் தெரிஞ்சவங்களும் வேணுமென்பவங்களும் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுக்கு சோழி தொடுகுறி சோதிடம் ஒன்று இருக்குது. தொடுகுறி என்னென்னா இதுதான் தொடுகுறி ஜோதிடம். இது சகாதேவன் அருளிய தொடுகுறி ஜோதிடம். இது பஞ்சபாண்டவர் அப்போ என்ன பண்ணிங்கன்னா வனவாசம் போகும்போது வனவாசத்தில் எந்த நேரம் எப்போ இந்த வனத்துலேருந்து என்னைக்கு இப்போ எப்போ போகலான்னு சொல்லி சோசியத்தில் சகாதேவன் ரொம்ப கை தேர்ந்த கலைஞர், அவரை கேட்டுட்டு தான் எல்லாமே நடப்பாங்க. அப்போ இது தொடுகுறி பார்ப்பாங்க, பூ தொட்டு பார்ப்பாங்க. அந்த தொடுகுறி ஒரு நன்மையாக இருந்தால் இடத்த விட்டு மாற்றி வேறு ஒரு வனத்துக்கு போவாங்க, அப்படின்னா தீமை வேறு இடத்து தங்கிடுவாங்க. இந்த மாதிரி அவர் ஏற்றது தான் தொடுகுறி ஜோதிடம். இது என்கிட்ட இருக்குது, இதையும் வாங்கிக்கலாம். தேவைப்படும் அன்பவர்கள் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது, என்னோடய ஃபோன் நம்பர் வரும், இந்த வாட்ஸ்அப் யூடியூப்பில் வரும், அதை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையானதை நான் கொடுக்க கடமைப்பட்டு இருக்கிறேன்.
இதை விரும்பும் அன்பர்கள் எல்லோரும் தெரிந்து நலம் பெறணும். ரெண்டாவது வந்து வசதி இருக்கிறவங்க நிறைய இருக்குது. எண் கணிதத்தில் பேர் மாற்றலாம், அது இருக்குது. அது சப்ஜெக்ட் தனியாக இப்போ பேச போகிறேன். வாங்க, எண் கணிதம் ஏன்னு கேட்டால் விதியை வெல்லலாம். விதியை வெல்லலாம், எப்படி விதியை வெல்லலாம், விதியை மதியால் வெல்லலாம்ன்றது இருக்குது. அதை பற்றி அடுத்த சப்ஜெக்டில் பேச போகிறேன். வாங்க, இதை விருப்பம் உள்ளவங்க என்கிட்ட தொடர்புங்க. ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.